மூன்றாவது முனைக்கு 3.5 கோடி ரூபாய்க்கு பங்களா கட்டி வச்சிருக்காரு. அந்த காலத்துல இந்த மலேசியா பர்மா போயிட்டு வந்து சம்பாரிச்சு செட்டியார்கள் தான் காரைக்குடி பக்கம் கட்டுவாங்க. 100 ஜன்னல் உள்ள வீடு, வடபழனியில் ஒரு ஸ்பா, அண்ணா நகர் ஒரு ஸ்பா, பல ஸ்பாக்கள். சவுக்கு ரிலாக்ஸ் பண்ண அங்க போய் பஞ்சாயத்து பண்ணிக்குவார். 10 வருஷத்துக்கு முந்தைய என்ன பண்ணிட்டு இருந்தாரு?
டைபிஸ்ட்.
டைபிஸ்ட் ஐஜி ஆபீஸ்ல எல்லாம் மிரட்டி பிளாக்மெயில் பண்ணி பல கோடி சம்பாதிச்சார். இல்லையே, சம்பாதிச்ச சோர்ஸ், இன்கம் சோர்ஸ். பல அரசியல் கட்சி தலைவர்கள் திருமாவளவன் பார்க்கணுங்கிறாரு, வேலுமுருகன் பார்க்கணுங்கிறாரு, கவனம் பார்க்கவே மாட்டேங்கிறாரு. ஆனா சவுக்கு வருவாருன்னு வாசல் வந்து காத்துட்டு இருக்கு. திமுக அரசு அன்னைக்கு ஒண்ணுமே நடவடிக்கை எடுக்கல. 5 நடுங்கி சிவரை பார்த்து சூமோட்டாவை தானா முன் வந்து எடுத்த வழக்கு தான் இவர் உள்ள போனது. மானம் கெட்ட கழகங்கள். இதுக்கு நடுவில் பிஜேபி வேற. அண்ணா படத்தை எடுத்து சவுக்கு படத்தை போட்டுருங்க. நான் 2 கழகங்களையுமே சொல்றேன். வேலுமணி 1 லட்சம் கோடி திருடிட்டார், எடப்பாடி 5 லட்சம் கோடி திருடிட்டாரு. தங்கமணி, வேலுமணி, வீரமணி எல்லாம் மணி மணி, காசு பணம் துட்டு. அன்னைக்கு உங்களுக்கு வந்தா ரத்தம், அடுத்தவனுக்கு வந்தா தக்காளி சட்னியா? நிறைய பத்திரிக்கை பஞ்சத்துல கிடக்காயா. அவனுக்கு சொல்லிக் கொடு, அவனை பல பங்களாக நல்லா இருக்கட்டும்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
King TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா Pandian அவர்கள். ஐயா வணக்கம். ஐயா, ஊடகவியலாளர் savukku Shankar கைது, கடந்த வாரம் கைது செய்யப்பட்டிருக்காரு.
வணக்கம்.
அவர் மீது பாத்தீங்கன்னா பெண் காவலரை அவதூறாக பேசிய வழக்கில் கைது செய்யப்பட்டு இன்னைக்கு சிறையில இருக்காரு. அடுத்தடுத்து அவர் தொடர்ச்சியா வழக்கு. ஆனா நம்ம எதிர்பார்த்த மாதிரியே அந்த வழக்கெல்லாம் பாத்தீங்கன்னா வித்தியாசமா இருக்கு. அவருடைய பர்சனல் வாழ்க்கையை தோணுனா இன்னைக்கு ரொம்ப பிரமிப்பும் அளவுக்கு வித்தியாசமா இருக்கு. என்ன நடந்திருக்க savukku வழக்கு? இன்னைக்கு கூட ஒரு வழக்கு இன்னைக்கு பதியப்பட்டிருக்கு. இன்ன புதுசா வந்து வீடெல்லாம் வாங்கியிருக்காரு. முதல் மனைவி இப்படி சொல்றாங்க, இரண்டாவது மனைவி இப்படி சொல்றாங்க, ஆனா மூணாவது மனைவிக்கு இவ்வளவு பெரிய வீடா அப்படின்னா புதுசு புதுசா தகவல் வருது ஐயா. என்ன நடந்திருக்கு ஐயா?
இல்லை, இரண்டாவது மனைவி ஒரு ட்வீட் போடுறாங்க, பையனுக்கு 2000 ரூபாய்க்கு மருந்து வேணும்னு கேட்டேன், உடம்பு சரியில்லை அந்த பையனுக்கு 2000 ரூபா தர மறுத்து விட்டார். மூன்றாவது முனைக்கு 3.5 கோடி ரூபாய்க்கு பங்களா கட்டி வச்சிருக்காரு. தகவல் வருது. இதை கேட்டோன்னு எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. 2000 ரூபாய் எங்க பெற்ற பையனுக்கு இப்போ மூன்றாவது மனைவி, அது வேறொருவனுடைய மனைவி, அதை டைவர்ஸ் பண்ண வச்சு கூட்டிட்டு வந்து வீட்டில் வச்சிருக்காரு.
அது கூட ஒரு ஆங்கர் நினைக்கிறேன்,
ஆமா, அதை நம்ம சொல்ல வேண்டாம்னு பார்த்தேன், நீங்க சொல்லிட்டீங்க. அப்போ இரண்டாவது மனைவி அந்த குழந்தைக்கு ஜீவனாம்சம் கொடுக்கல.
நிலவுமொழி.
அந்த அம்மா இப்போ அந்த குழந்தையை காப்பாற்றுறதுக்கு போராடிட்டு இருக்காங்க. அப்ப இவரு எப்படி ஒரு ஊடகவியலாளனா சமூக அக்கறையோடு எல்லா விஷயத்தையும் பேசுறாரு. அப்ப சொந்த குடும்பமே இவர் பணம் இருக்கு, வசதி இருக்கு, வாய்ப்பு இருக்கு, வீடுகள்லாம் பிரமிப்பா இருக்கு. அந்த காலத்துல இந்த மலேசியா பர்மா போயிட்டு வந்து சம்பாரிச்சு செட்டியார்கள் தான் காரைக்குடி பக்கம் கட்டுவாங்க. 100 ஜன்னல் உள்ள வீடு, 100.
முத்த வச்ச வீடு,
அதே போல இப்ப சவுக்கு வீடு இருக்குங்கிறாங்க, பாரு, ஹோம் தியேட்டரு, இப்படி இவ்வளவு வசதியா மினி தியேட்டர் இருக்கு, மினி பார், பெரிய பார் இருக்கு, மினி பார் இல்லை பெரிய பார் இருக்கு.
மினி தியேட்டர் இருக்கு ஐயா.
அப்போ இவ்வளவு வசதியாக வாழக்கூடிய ஒரு நபர் தன்னுடைய பெத்த பையனுக்கு 2000 ரூபாய் கொடுக்க மறுக்கிறாருங்கிற செய்தி அதிர்ச்சியா இருக்கு. இப்போ திருச்சிக்கு இன்னைக்கு ஒரு வழக்குக்காக கூட்டிட்டு போறாங்க, முழுக்க பெண் காவலர்கள். பெண் காவலர் தானே பேசுன, பெலிக்ஸ் பெண் காவலர் தானே பேசுன, உன்னுடைய ரெட் பிக்ஸ்ல உனக்கு பாதுகாப்பை நாங்க தர்றோமையா. யாரு? பெண் காவலர்கள். எங்களை பத்தி தானே நீ நான் பதவி உயர்வுக்காக பாலியல் ரீதியா நாங்க பயன்படுத்தப்படுகிறோம் என்று சொன்னில, உன்னை எதிரிட்டு நாங்க காப்பாத்துறோமையா. பெண் காவலர்கள் தான் பெலிக்ஸுக்கும் பாதுகாப்பு. சவுக்கு சங்கருக்கும் கோயம்புத்தூர் ஜெயிலுக்கு திருச்சிக்கு போயிட்டு இருக்காரு நிப்போம் துப்பாக்கியோட. ஏன்னா எதிரி அவனை தாக்கிடக்கூடாது இல்ல. நிறைய பேர்கிட்ட இப்ப திமுக சார்ந்தவர்கள் அண்ணா திமுக ஆதரவா திமுகவை எதிர்த்திருக்க, திமுக தொண்டை கள்ளக்கில கொண்டு வீசிடக்கூடாதுல்ல. இதுக்காக பெண் காவலர்கள் ஆயுதத்தோட உனக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. அப்போ நன்றி உணர்ச்சியோடு நினைச்சுப்பார். அந்த காவலர், பெண் காவலர் யூனிஃபார்ம் கரெக்டா ஒரு தாய், ஒரு குழந்தைக்கு தாய் யூனிஃபார்ம் போட்டா போலீஸ் கடமை செய்யணும்.
ஆமா,
கடமை முடிஞ்சதுன்னா யூனிஃபார்ம் கழட்டிட்டா ஒரு குடும்ப தலைவி, ஒரு சகோதரி, அண்ணன், தங்கச்சி. அப்போ இவர்களை உன்னுடைய சொந்த சகோதரியவோ தாயவோ நீ விமர்சனம் செய்தால் அதை ஏற்றுக்கொள்வாயா என்பதை உன்னுடைய மனசாட்சிக்கே விட்டாங்க. இப்ப இவரை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு பெரிய உயரத்துக்கு வருவதற்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா, 2 கழகங்கள் பிளஸ் அண்ணாமலை, அமர் பிரசாத் ரெட்டி தான். இவர்கள் தான் திமுக, அண்ணா திமுக.
இரண்டு கழகங்கள்லாம் திமுக
நீங்க முரசொலியில முதல் பக்கத்துல சவுக்கு செய்தி வருதுங்க, அறிக்கை வருதுங்க. இவர் நடமாடும் பல்கலைக்கழக நெஞ்சலினா இல்ல பேராசி அன்பழகனா, யார் இவரு? 10 வருஷத்துக்கு முந்தைய என்ன பண்ணிட்டு இருந்தாரு?
டைபிஸ்ட்
டைபிஸ்ட் ஐஜி ஆபீஸ்ல. இந்த டைபிஸ்டுக்கு எப்படியா 100 கோடி வந்தது?
இல்லையா? நீங்களே இவ்வளவு நாளா பத்திரிகையாளர் இருந்திருக்கீங்க, எப்படி இந்த அளவுக்கு சம்பாதிக்க முடியுமா? ஒரு ஊடகவியலாளர்
எல்லாம் பிளாக்மெயில் தான். அதாவது நீங்க இவருக்காக இப்ப நீங்க விந்தியான ஒரு நடிகை ஆந்திரா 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 நடிகை.
அதிமுக தலைவர் பேசாரு
இந்த அம்மா தெலுங்கு தான் பேச தெரியும், தமிழே பேச தெரியாது. பூர்வீக ஆந்திரா, படிச்சு வளர்ந்ததுல ஆந்திரா. நீங்க நம்ம டி நகர் சத்யாவுக்கு அந்த அம்மா ரொம்ப வேண்டிய அம்மா. அந்த அம்மா சொல்லுது, அதிமுகவுக்கு ஆதரவாக பேசின காரணத்துல கைது செய்யப்பட்டிருக்கிறார், அதிமுக உனக்கு பின்னாடி நிற்குங்கிறார். இந்த அம்மா சொல்லுது, அதிமுக பின்னாடி நிற்கும், ரைட்டு. திமுக அதிமுக ஆளுங்கட்சியா இருக்கும்போது திமுக பின்னாடி இருந்து அதிமுகவை செய்தி அடிச்சார். அப்போ எங்க நின்று இருந்தீங்க அம்மா விந்தியா? அம்மா விந்தியா பார்த்து கேட்கிறேன்.
2011 இருந்து 2021 வரைக்கும்.
2021ல இருந்து 21 வரை இவர் திமுக பக்கம் இருந்து அதிமுக அடிச்சார். அதிமுக ஊழல், லஞ்ச லாவண்யம், ஹெல்த் விஜயபாஸ்கர் 20,000 கோடி திருடிட்டாரு. வேலுமணி குட்கா வழக்கு, வேலுமணி 1 லட்சம் கோடி திருடிட்டார்.
குட்கா வழக்கு, குட்கா வழக்கு.
எடப்பாடி 5 லட்சம் கோடி திருடிட்டாரு. தங்கமணி, வேலுமணி, வீரமணி எல்லாம் மணி மணி, காசு பணம் துட்டு இப்படின்னு சொல்லும்போது அன்னைக்கு உங்களுக்கு வந்தா ரத்தம், அடுத்தவனுக்கு வந்தா தக்காளி சட்னியா? அப்போ சவுக்கு சங்கர் இப்ப எங்க வந்துட்டாரு? அதிமுக வந்து திமுக அடிக்கிறார். இதுதான் அப்போ இவரை வச்சு வளர்க்க வேண்டிய நிலைமையில கேவலமா இந்த கழகங்கள் இருக்குன்னா இது கழகங்களா? இது பெரியாரு அண்ணாவில சொல்லிக் கொடுக்க தகுதி இருக்கா? ஏயா அப்ப அந்த படத்தை சவுக்கு படத்தை போட்டுருங்கயா, அண்ணா படத்தை இருந்து சவுக்கு படத்தை போட்டுருங்க. நான் ரெண்டு கழகங்களையுமே சொல்றேன். இந்த கழகங்கள் கட்சி வளர்க்கறதுக்கு இந்த சவுக்கு தேவையா? மானம் கெட்ட கழகங்கள். இதுக்கு நடுவில் பிஜேபி வேற. மோடி படத்தை எடுத்து சவுக்கு சங்கரை போட்டுருங்க. கொஞ்ச நேரம் மோடிக்கு பிஜேபி ஆதரவா இருந்தாரா?
இல்ல அவ்வளவு பெரிய ஆளா savukku
இப்படி அதாவதுங்க, ஊழல் நடக்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். இந்த ஊழலை வெளியில சொன்னா ஆளுங்கட்சிக்கு பிரச்சனை. அப்போ ஆளுங்கட்சி கூப்பிட்டு எதிர்கட்சி ஊழலை சொல்றது, அதை இவர் பேசுவார். எதிர்கட்சி ஊழலை ஆளுங்கட்சி சொல்றது. இந்த ரெண்டு ஊழலையும் திமுக ஃபைல்ஸ் 1 அவ்வளவு கொடுத்து சவுக்கு தான். யாருக்கு?
அண்ணாமலை கிட்ட
அண்ணாமலைக்கு. ஃபைல் 1, ஃபைல் 2, ஃபைல் 3 எல்லாம் கொடுத்த அண்ணாமலை கோர்ட்ல கொடுக்கல. எப்படி பாரு, எங்க கொடுத்தாரு? கவர்னர்ட்ட கொடுத்தாரு. கவர்னர் என்ன சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜா? ஆர்டர் போட்டு எல்லாம் பிடிச்சி உள்ள வைக்க முடியும், விசாரிக்க முடியுமா? கவர்னரை போய் சவுக்கு பார்த்தார் தெரியுமா உங்களுக்கு? ஏன் யார் மேல புகார்? திமுக மீது புகார்.
திமுக
திமுக மீது புகார் கொடுப்பதற்கு நீ அதிமுக அமைச்சரா, அதிமுக எம்எல்ஏவா, இல்ல நாடாளுமன்ற உறுப்பினரா, இல்ல எது யார் நீ? அதிமுக பின்னாடி ஒளிஞ்சிருக்கிற ஒரு போலி பத்திரிகையாளர் நீ. வேற என்ன வேற தகுதி இருக்கா? ஆளுநரை பார்த்து திமுகவுக்கு மேல புகார் கொடுப்பதற்கு உனக்கு யாரு பின்னணி? பிஜேபி பின்னணி. வேற என்ன? கவர்னரை போய் அப்பாயின்மெண்ட் கேட்டு பல பேர் படுத்து கிடக்கான், பார்க்க முடியல. பல அரசியல் கட்சி தலைவர்கள் திருமாவளவன் பார்க்கணுங்கிறாரு, வேலுமுருகன் பார்க்கணுங்கிறாரு, கவர்னர் பார்க்கவே மாட்டேங்கிறாரு.
ஆனா சவுக்கு வருவாருன்னு வாசல் வந்து காத்துட்டு இருக்காரு ஆளுநர். அப்ப என்ன பின்னணி? பிஜேபி பின்னணி, RSS பின்னணி, அமர் பிரசாத் ரெட்டி பின்னணி, அண்ணாமலை பின்னணி. இவர் யாரு கூட தான் இருக்காரு, யாரு காசு கொடுத்தா அவர் பின்னாடி இருப்பார். இதுதான் சவுக்கு சங்கர்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா சமீபத்துல சவுக்குக்கு அதிகமா கோடிக்கணக்கில் கொட்டி கொடுத்தது பாத்தீங்கன்னா மணல் மாஃபியாவுடைய தலைவன் சொல்லலாம், கரிகாலன் ராமச்சந்திரன் சொல்லிட்டு.
கரிகாலன் ராமச்சந்திரன்
அதற்கு பின்புலமா ஒரு முக்கிய நபர் இருக்காரா சொல்லப்படுது ஐயா?
இல்ல, அதாவது 58 குவாரி நடக்குதுங்க தமிழ்நாடு முழுக்க. நீதிமன்ற ஆணைப்படி நீங்க மைன்ஸ் டிபார்ட்மெண்ட் படி 4 அடி தான் எடுக்கணும். எவ்வளவு எடுத்திருக்காங்க? 40 அடி மண்ணை காணோம். 4 அடி எடுக்க வேண்டியதா நீதிமன்ற ஆணை, மைன்ஸ் டிபார்ட்மெண்ட் ஆணை, சட்டம் தான் சொல்லுது. நீங்க எவ்வளவு அடி தோண்டிட்டீங்க? 40 அடி.
கிட்டத்தட்ட சொல்றாங்க.
அப்போ திமுக கூட்டு, அதிமுக கூட்டு, காங்கிரஸ் கூட்டு, அனைத்து கட்சிக்கும் கூட்டு. யாருக்கு போய் பேசுறது இல்லை, நாம் தமிழர் வரை பேசுவதில்லை யார. அப்ப அனைத்து கட்சிக்கு தலைவர் ஒட்டுமொத்த பொருளாளர் யாரு? மணல் கரிகால. அனைத்து கட்சிக்குமான பொருளாளர். எந்த கட்சியால் கரிகாலனை பார்த்து பேசுதா? அவர் தான், அவர் தம்பி தான் திருச்சி வேட்பாளர். மண்ணு எல்லாம் கொட்டி கிடக்கலங்க, நோட்டா கிடக்கு. இந்த நோட்டை பூரா அப்படியே லாரி அள்ளி கொண்டு வீட்டு வச்சுக்கிறாங்க. மண்ணு மணல் மாஃபியா கூடிய சொத்து இவனுங்க 5000 கோடிங்கிறான், அவன் 7000 கோடிங்கிறான், அவன் 10,000 கோடிங்கிறான். சேகர் ரெட்டி 10,000 கோடி வச்சிருக்காருங்கிறான், ரத்னா 10,000 கோடி, மணல் ராமச்சந்திரன் 10,000 கோடி, கரிகாலன் 10,000 கோடி. லண்டன்ல ஓட்டல், வெள்ளக்காரனுக்கே ஓட்டல். அதுக்கு முந்தி பாத்தீங்கன்னா கேசி பழனிசாமின்னு ஒரு கரூர் இருக்காரு, அவரு 5000 கோடி. அப்புறம் அதுக்கு முந்தி ஆறுமுகசாமி, அவர் தான் ஜெயலலிதாவுக்கு கொடநாடு, சிறுதாவூர், ஹைதராபாத் கட்டி கொடுத்துரு அவர் தான். அப்போ முதலமைச்சரே அலுவலகமே இந்த மண்ணு திருடங்களை வச்சிருக்கு. மணல் மாஃபியாக்களை முதலமைச்சர் அலுவலகமே பாதுகாத்து போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுத்து ஐஜி மாத்து, டிஐஜி மாத்து, எஸ்பி மாத்து, உனக்கு வேணும் மண்ணு திருடனை போய் அங்க போடு. அப்போ நீங்க இதை எதிர்த்து நல்ல கண்ணு போய் மதுரை கோர்ட்டில் நிற்கிறார். கோர்ட்டு பதறுது. ஏண்டா ஒரு 92 வயசு ஒரு பெரிய மனுஷன், கம்யூனிஸ்ட் கட்சி தலைவன், வெள்ளக்காரன் காலத்திலேயே அடி வாங்கினாரு, நேரு வந்து அடி வாங்கினாரு. இன்னைக்கு 92 வயசு ஒரு மூத்த தலைவன் கோர்ட்டுக்கு வந்து நிக்கிறாரியா? நீதிபதி படப்பட போறாரு. மண்ணு அல்லாத அவரு மண் அல்லாத எதிர்த்தா ஊர்ல நிக்கிறாரு. தாமிரபரணியில தண்ணியே இல்லை, மண்ணு இல்லை.
இல்ல, மண்ணு தானே தண்ணி இருக்கும்.
அப்போ தன்னுடைய வளத்தை அந்த திருநெல்வேலி மண்ணை காப்பாத்துறதுக்கு வந்து மதுரை பெஞ்சில் நிற்கிறார் நல்லகண்ணு. கூப்பிட்டு ஆர்டர், கோர்ட்டு ஆர்டர் போடுது, அப்போ அங்கெல்லாம் எடுக்காதீங்க, 4 அடி எடுக்கணும், இப்போ நிறைய 40 அடி எடுத்துட்டீங்களா பெரியவர் சொல்றாரு, அப்படி இப்படி போட்டிருக்காரு, எடுக்காத ஆர்டர். அப்போ இதுக்கு இந்த செய்தியை வெளியில கொண்டு வந்துருவேன். குவாரியில வந்து 40 அடி தோண்டிட்டு இருக்கீங்க, 1000 பொக்கலைன் இருக்கு, 1000 லாரி இருக்கு, இதெல்லாம் மணல் ராமச்சந்திரன் தான், இது பூரா கேரளாவுக்கு விற்கிறீங்க, கர்நாடகாவுக்கு விற்கிறீங்க, பேசிடுவேன். அப்பா பேசாத, இந்த நீ ஒரு 10 கோடி வச்சு இப்படித்தானே பணம், வேற என்ன? பைசா ஹோட்டல்ல மீட் பண்ணானே அந்த அப்ரூவர் பிரதீப் சொல்றான், ஒரு star, single star, double star, 3 star தான், எந்த ஸ்டார்?
5 ஸ்டார்.
5 ஸ்டார் தான். உள்ள போறனால 10,000 ரூபாய் வேணும், உள்ள போறனால ஒரு பிளைன் டீ குடிக்கணும்னா 300 ரூபா வேணும். ஏன் 300 ரூபா? எல்லா பேரும் ஆட்டோ ஓடி நேரம் உள்ள வந்துடும், 10 ரூபா டீயை வச்சா. அதனாலதான் 5 ஸ்டார் ஹோட்டல்ல வெளியில 10 ரூபா டீ, வெளியில உள்ள 300 ரூபா. ஸ்டாண்டர்டான ஆட்கள் தான் உள்ள வரணும். ஒரு வெளியில ஒரு லார்ஜ் 70 ரூபா போன்ற கடையில, அங்க போனீங்கன்னா 500 ரூபா. ஏன்? உயர்தர ஆள் தான் உள்ள வரணும் ஐயா. கோட்டு சூட்டு டை இல்ல டாலரா வச்சிருக்கணும், அப்பதான் உள்ள வர முடியும். அங்கதான் இவங்கெல்லாம் மீட்டிங். அப்போ உண்மைகளை கொள்ளுவதற்கு மீட்டிங், மண்ணை தேடி விற்பதற்கு மீட்டிங். இது உண்மையான ஊடகமா, ஊடக அறமா? இதுக்கு பேரு சவுக்கா?
இல்ல இவ்வளவு சம்பாதிச்சிருக்காரு ஐயா. அவர் இரண்டாவது மணியை கைவிட்டாரு இலவ மொழியை.
அதாவதுங்க, பணம் வந்தா காமம் அதிகமா தலைக்கேறி. நீங்க ஒரு ஸ்பா வச்சிருக்கார், யார் யாருன்னு கேட்டீங்கன்னா ஜெயா டிவி நிருபர் சோனியா அருண்குமார். வடபழனியில் ஒரு ஸ்பா, அண்ணா நகர் ஒரு ஸ்பா, பல ஸ்பாக்கள். இது வந்து சவுக்கு ரிலாக்ஸ் பண்ண அங்கே போய் பஞ்சாயத்து பண்ணிக்குவார். ஸ்பானாலே விபச்சார விடுதி தானே. விபச்சார விடுதி நடத்துவது பத்திரிகையாளர் பேர்ல, ஏன்னா அங்க போலீஸ் போக மாட்டான்ல, மாமூல்லாம் நடத்திக்கலாம். இப்படி நல்ல தொழில். சாராயம் விற்கிறது, விபச்சாரம் பண்றது, கஞ்சா விற்கிறது, அபின் விற்கிறது. மகேந்திரன் ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க போலீஸ், வெளிநாட்டிலிருந்து கொண்டு கொடுத்தாராம் போதைப் பொருளை. அப்போ மறைமுகமா சட்டவிரோதமா நடப்பதை ஊக்குவித்தது இந்த இரண்டு கழகங்கள் தான். கழகமும் பிஜேபி தான். நேரடியாக நான் குற்றம் சாட்டுறேன். போன முறை
ரெண்டு கழகம் சேர்ந்துதான் பழி வாங்குதா எப்படியா?
ஆமா ரெண்டு, நீங்க இந்த கழகத்துக்கு ஆதரவா அந்த கழகம், அந்த கழகத்துக்கு ஆதரவா இந்த கழகம். இப்ப திமுகவுக்கு எதிராக அண்ணா அடிக்கிறாரு, அண்ணா திமுக இவருக்கு பேக்கப் பண்ணுது. வேலுமணி 25 வக்கீல கோயம்புத்தூருக்கு அனுப்பி சவுக்கு வாழ்க. இப்ப கோபாலகிருஷ்ணன் யார் வக்கீல்? அவரு வேலுமணி வக்கீலு எடப்பாடி ட்வீட் போடுறாரா? திமுகவை அடிக்கணும், திமுக வெளுக்கணும். உதயநிதி ஸ்டாலின் நிவேதா பெத்துராஜ் கள்ளக்காதல் 50 கோடி ரூபாய் பங்களா செய்தி. ஏண்டா நாட்டுக்கு இதாடா தேவை? ரேஷன் கடையில் அரிசி இல்லை, ஆஸ்பத்திரியில மருந்து இல்லை, உழைக்கிறவனுக்கு வேலை கிடைக்கல, எல்லாம் இந்திக்காரனா இருக்கான், தமிழனுக்கு வேலை இல்லாம சாராய கடையில் படுத்து கிடக்கிறான். இதுதான்டா செய்தினா நிவேதா பெத்துராஜ் 50 கோடி பங்களா கட்டி கொடுத்து அந்த அம்மா சொல்லுது, எனக்கு 50,000 ரூபாய் கூட பங்களா இல்லை, அது வந்ததுல இருந்து என் வீட்டுல குடும்பம் குடும்பம் குட்டி எல்லாமே நிம்மதியா எல்லாம் போச்சு, சவுக்கு இப்படி பொய்யா சொல்லி விட்டாருன்னு நிவேதா பெத்துராஜ் அந்த அம்மா இப்ப சொல்லுது. அப்போ இவரை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு அபாண்டகரமான செய்தி. ஸ்ரீமதி கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி தற்கொலை செய்தா செத்து போயிட்டார்.
வழக்கு
எல்லாம் பெரிய ஜாம்பவான் பூரா கொலைங்கிறாங்க. பாப்பா மோக வழக்கறிஞர் சங்கர சுப்பு, நக்கீரன், கோபாலு, பிரகாஷ் எல்லாம் வந்து அது கொலை கொலைன்னு பக்கம் பக்கமா செய்தி அடிக்கிறாங்க. ஆனா இவர் தற்கொலை தான். அதே இப்ப நம்ம பல வழக்குகள் பார்த்தீங்கன்னா தாக்கிருஷ்ணன் கொலை வழக்கெல்லாம் தற்கொலைன்னு முடிஞ்சு போச்சு. அவரே குத்திட்டு செத்து போயிடுறாரு, எதிரியெல்லாம் கொலை பண்றது இல்லை. இப்போ நம்ம திருநெல்வேலி ஜெயக்குமார் தன்சிங் அவரே மனை குத்தி அவரே செத்து போயிட்டார். எல்லாம் கொலை பண்ணல. அண்ணாநகர் ரமேஷ் அவரே மருந்து குடிச்சு அவரே தற்கொலை செத்து போயிட்டார். சாதிக் பாட்சா அவரே கையில தூக்குறது அவரே தொங்கிட்டார். ஆக மொத்தம் இவர்கள் பாணியில் என்ன, எல்லாமே தற்கொலை தான்.
திட்டமிட்ட தற்கொலை.
அவனுங்க திட்டம் போட்டு, அதாவது கையை காலை கட்டி கடப்பக்கல்ல வச்சு தற்கொலை பண்ணிக்கிறது எப்படி நல்ல தற்கொலையா? ஆக ராமஜெயா அவரே செத்து போயிட்டார்.
இப்ப திரு savukku Shankar அவர்களுக்கும் சிறையில வந்து உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லியிருக்காரு ஐயா. இப்ப இவருக்கும் அதே மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படியே?
இல்லைங்க, சிறை என்பது ஒரு பாதுகாப்பான இடம். சிறையில 6 மணிக்கு நீங்க சாப்பிடலைன்னா ஒட்டுமொத்த ஜெயில் நிர்வாகம் வந்துடும். ஏங்க சாப்பிடல, ஏங்க சாப்பிடல? என்ன காரணம்னா, ஒரு அங்க ஒரு சின்ன ஒரு உயிர் உத்தரவாதம் இல்லைன்னா அது வந்து சிறை என்பது நீதிமன்றத்தினுடைய கஸ்டடி, ஜுடிஷியல் கஸ்டடி தான் சிறையே தவிர சிறை அதிகாரிகளுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. சோறு போட்டு பாதுகாப்பா வச்சுக்கணும், தப்பிச்சு ஓடிடக்கூடாது. இதுதான் சிறை அதிகாரிகளுக்கு வேலையே தவிர சிறை அதிகம் அடிக்கிறதுக்கோ உதைக்கிறதுக்கோ ஜட்ஜ்மெண்ட்டுக்கோ அதெல்லாம் எந்த பவரும் இல்லை. இவங்க இப்போ சவுக்கு 10 பேர் சேர்ந்து அடிச்சா சவுக்கு 10 பீஸ் ஆயிருப்பார். கோர்ட்டுக்கு வர மறுக்கிறார். 10 அதிகாரி சேர்ந்து தூக்குறான். தூக்கும்போது கையை பிடிப்பான், காலை பிடிப்பான், உதவி இழுக்கத்தான் செய்வான். அதுல கை பிராக்சர் ஆனதை தவிர 10 பேர் சேர்ந்து குண்டா தடியில் அடிச்சா அந்த கை என்னதுக்கு ஆகும்? பீஸ் பீஸா பஞ்ச பஞ்சையா போயிடும். நமக்கு தெரியாத அந்த கதையெல்லாம்.
இல்ல, சிறைத்துறை அதிகாரி வந்து செந்தில்குமார் வந்து என்னை கொலை செய்ய திட்டமிடுறாரு, கொலை முயற்சி பண்றாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
கடலூர் ஜெயில் இருக்கும்போது இதே செந்தில்குமார் அதிகாரி தானே, அவர் நீ மிரட்டினியா இல்லையா? வழக்கு போட்டியா இல்லையா? கோர்ட்டுக்கு இழுத்தியா இல்லையா? அவர் மிரட்டினியா இல்லையா? ஏன் இத்தனை எந்த கேஸில் உள்ள போயிருக்க? ஹைகோர்ட் ஜட்ஜு பூரா பெண்களை பாலியல் ரீதியாக பண்ணிட்டு தான் எல்லாம் இந்த இதுக்கு தான் உள்ள போனா. திமுக அரசு அன்னைக்கு ஒண்ணுமே நடவடிக்கை எடுக்கல. அஞ்சு நடுங்கு சிவரை பார்த்து சூமோட்டாவை தானா முன் வந்து எடுத்த வழக்கு தான் இவர் உள்ள போனது. ஜட்ஜு முதலமைச்சருக்கு பதவி பிரமாணம் பண்ணி வைக்கிற தகுதி உடையவர்கள். அவங்க பூரா எப்படி சொன்னா, நீ வேலை பார்க்குற பெண்கள் பூரா ப்ரொமோஷனுக்கு அங்க போகணும், அங்க படுக்கணும். அப்போ உன்னுடைய அளவீடு தான் என்ன, உன்னுடைய தகுதி தான் என்ன? எதை வேணாலும் பேசிடுறது. உன்னை பாதுகாக்க ஆள் இருந்தது, உன்னை
இல்ல தெரியாத ஐயா, இவ்வளவு பேசுறமே நம்மளுக்கு பின்புலம் ஏதாவது
ஆள் இருக்கு, பின்புலம் ஆள் இருக்கு. பின்புலம் பிஜேபி இருந்ததுங்க அன்னைக்கு உள்ள போகும்போது. அன்னைக்கு உள்ள போகும்போது பிஜேபி இருந்தது. இப்ப அண்ணாமலை கழட்டி விட்டார். ஏன்னா அண்ணாமலை ஏன் இவரை கழட்டி விட்டாருன்னா நமக்கு ஆதரவா எப்பவுமே இருப்பாருன்னு எதிர்பார்த்தாரு. அண்ணாமலை மீட்டரை வாங்கிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டார். திமுக மீட்டர் வாங்கிட்டு இப்ப அதிமுக கொண்டுட்டார். இப்ப அதிமுக மீட்டர் வாங்கிட்டு திமுக எதுக்குறார். இதுதான் அவருடைய வேலை.
திரு சவுக்கு சங்கரோட வாயை திறந்தா பல முக்கிய பிரமுகர்கள்லாம் மாட்டுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது ஐயா. அது உண்மை எந்த அளவுக்கு உண்மை?
இல்லைங்க, அதாவது பல அதிகாரிகள் மாட்டுவான் மாட்டுவான்னு சொல்லி தானே காந்திய வாங்கிட்டு இருந்தா. ஒரு ரகசியத்தை இன்னொரு அதிகாரி கொடுத்து கொடுக்க ஊழல் பண்றான், செய்தி வெளியே எடுப்பாங்க. ஆனா இவர் அவனுக்கு கொண்டு கொடுத்து காசை வாங்கிடுறது இல்லையே. எப்படி 100 கோடி சேரும்? 100 கோடி சேருவதற்கான பின்னணி எப்படின்னு கேட்கிறேன். அது பிரதீப் சொல்றான், ஜெயிலுக்கு போட்டு வந்தாருங்க, கார் இல்லை, உடனே ஷோரூம்ல போய் இன்னோவா.
ரெடி கேஷ் கொடுத்து கார் எடுத்து சொல்றாப்புல.
அப்ப ரெடி கேஷ் ஏதுங்க? லட்சம் இருந்தா லட்சங்கள் எப்படி 25 லட்சம் எப்படி ஒரே நாள்ல வந்தது? ஏங்க பல பத்திரிகைலாம் பாக்குறேன், 2500 ரூபாய் வேலைக்கெல்லாம் தெரியுதா? தினபூமியில மாசம் 2500 ரூபாய் 3000 ரூபாய்க்கு 25 வருஷம் அதான் சம்பளம் எனக்கு தெரியும். எதுல? தினபூமியில, கள்ளலாற்றி தினபூமியில இதுதான் சம்பளம். ஜெயா டிவியில வேலை பார்த்த அவர்களுக்கு அன்னைக்கு 3000 3500 ரூபாய் சம்பளம். ஆனா இன்னைக்கு இவருடைய சொத்து மதிப்பு 100 கோடி. எப்படி பல லட்சம் வருது? என்ன காரணம்னா ரகசியங்களை திமுக ரகசியங்களை அதிமுக சொல்லுது, அதிமுக ரகசியம் திமுக சொல்லுது, இவங்க ரெண்டு பேரும் ரகசியம் பிஜேபி சொல்லுது, அமலாக்கத்துறைக்கு தகவல் கொடுக்கிறது. இதுதான் இவருடைய தொழில். தரகு பத்திரிகையாளர் தொழில் தான். இதுதான் கோடிகள் சேருது.
இந்த கோடி சொத்துக்கள் எல்லாமே மூன்றாவது மனைவி பேர்ல இருக்குது அப்படின்னு சொல்றாங்க ஐயா.
ஆமாம், அதாவது அந்த அம்மா சொத்துக்காக தாங்க வருது. கணவனை விட்டுட்டு குழந்தையை விட்டுட்டு இவருக்கு பின்னாடி எதுக்கு வருது? அருணை சொன்னார்ல, இவன் அழகாவா இருக்கான், இப்ப பெண்களா வர்றாங்க. நான் கேட்கிறேன், யோ நீ அழகா இருக்கனா மூணாவது மனைவியோட நம்பி வந்தது எதுக்கு? கோடிகள்ல கிடக்குது சொத்து.
ஒரு வீட்டை பார்த்தா ஓடிட்டே இருக்குது வீடியோ. எப்படியா அந்த வீடு சாத்தியம்? ஒரு 10 வருஷத்துக்கு முந்தைய டைப் வச்சுட்டு இருந்தேன்.
அந்த வீடு savukku Shankar வீடு தானே, எப்படி அது சொல்றீங்க?
முன்னாடி சவுக் சங்கர்னு அந்த போர்டில் எழுதியிருக்கு. காவல்துறையே உள்ள போய் வீடியோ எடுத்த வீடியோ தான். அடுத்த வீட்டு வீடியோ எடுக்க முடியும்? போலீஸ் எடுக்க முடியுமா?
முடியாது.
சீல் வைக்க முடியுமா? பூட்டி சீல் வைக்க முடியுமா? அந்த வீடு தான் அது. அப்போ காரைக்குடி செட்டியார்கள் தான் மலேசியா சிங்கப்பூர்லாம் போய் சம்பாதிச்சுட்டு வந்து, எம்.எம். ராமசாமி செட்டியார், வேசி முத்தையா செட்டியார், நம்ம சிதம்பரம் அமைச்சர் அவர் குடும்பம், இப்படி எல்லாம் மலேசியா சிங்கப்பூர் பர்மாவில் தேக்கு மரத்திலே கட்டுவாங்க. இப்ப அதே போலயா தேக்கு மரத்திலே கட்டியிருக்கு. நீ எப்பயா காரைக்குடி செட்டியார் ஆன? காரைக்குடி செட்டியார் ஆகி இப்ப ஒட்டுமொத்தமான நிதி அமைச்சகமே இப்ப சவுக்கு சங்கர் தான். ஒரு ஊடகவியலாளர் என்பவன் அறத்தின்பால், நியாயத்தின்பால், உண்மையின்பால் நிக்கணும். இப்ப எங்க நிக்கிற? எல்லாம் மிரட்டி பிளாக்மெயில் பண்ணி பல கோடி சம்பாதிச்சிருக்கு இல்லையே. சம்பாதிச்ச சோர்ஸ், இன்கம் சோர்ஸ். 5 லட்சம் பத்திரிக்கை வித்துதான் சவுக்கு. இல்ல 50 லட்சம் பேர் வீவர்ஸ் வெளிநாட்டு டாலரா கொடுத்தானா? எப்படி வந்தது இத்தனை கோடி? அதுவும் மூணாவது மனைவி வந்து எங்க கேக்குதுன்னா, எனக்கு டி நகர் பிரைம் ஏரியால தான் வேணும், அவுட்டெல்லாம் என்னால் வர முடியாது. சரி, 3000 ஸ்கொயர் ஃபீட் அந்த இது தனியா.
அந்த பங்களா இல்லாம இது தனியா.
அப்போ எப்படி அந்த கோடிகள் கூட்ட ரகசியங்களை நிறைய பத்திரிக்கை பஞ்சத்துல கிடக்காயா. அவனுக்கு சொல்லிக் கொடு, அவனை பல பங்களாக நல்லா இருக்கட்டும்.
இதை தாண்டி அரசியலுக்கு வரலாம் சொல்லியிருக்காரு ஐயா.
ஆமா, அடுத்த முதலமைச்சர் நான் தான்.
கட்சி ஆரம்பிக்க போறேன்.
ஏன்னா இப்ப 100 கோடி இருக்கு, கண்டிப்பா ஆரம்பிக்கலாம். தெருக்கோடியில் இருக்கிறவனுக்கு நீங்க முடியாது, ஆனா 100 கோடி இருக்கிறவன் ஈஸியா ஆரம்பிக்கலாம்.
ஒரு கட்சி ஆரம்பிச்சாலும் பணம் கொடுக்க ஆள் இருக்கு.
நிறைய ஆள் இருக்கு. இப்போ திமுக எதிர்த்தீங்கன்னா அதிமுக பணம் கொடுக்கும், அதிமுக எதிர்த்து திமுக பணம் கொடுக்கும். ஓட்டை பிரிக்கிறதான அரசியல். ஓட்டை அவர் வந்துடக்கூடாது. இப்போ திமுக 3% தான் நிக்குது. இப்போ 3% பிரிச்சு தான் திமுக வந்திருக்கு.
கண்டிப்பா.
அப்ப அதுக்கான ஸ்ட்ராட்டஜி இந்த வேலை தான் பிரசாந்த் கிஷோர் பண்றாரு. அவரு ஸ்ட்ராட்டஜிஸ்டுங்கிறார், ஊடகவியலாளர் சொல்றது இல்லை. இவர் ஊடகவியலாளர் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் பண்றார். இதுதான்.
இப்ப கடைசியா என்ன நடக்கு? இப்போ இன்னைக்கு கூட ஒரு வழக்கு பதிவாயிருக்கு. கிட்டத்தட்ட 7 வழக்கு நினைக்கிறேன். தொடர்ச்சியா வழக்கை பதிவு பண்ணிட்டே இருக்காங்களே, என்ன நடக்குது? வெளியிலே விடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா? வாயை திறக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா?
இல்ல இல்ல, வாய் திறக்கிறது வெளியே விடுறதெல்லாம் திமுக ஒரு பெரிய விஷயமே இல்லை.
எப்படியா?
திமுக அரசை இவர் கவுக்க முடியாது, ஒழிக்க முடியாது. திமுக ஒரு கோடி பேர் தொண்டன் இருக்கிறான், அவனுக்கு கட்சி வேணும், அவனுக்கு திமுக இருக்கான். அதனால திமுகவுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. அரசு நடவடிக்கை எடுக்குது, அதான் காவல்துறை நடவடிக்கை எடுக்குது. நீதித்துறை போன வழக்கு போட்டது நீதித்துறை தானே போட்டுது.
தானாக முன்
தானா முன் வந்து சூமோட்டோவா நீதித்துறை தான் போடுது. நீதித்துறை அவமானப்படுத்திட்டா நீதித்துறை போடுது. இதற்கு முன்பு 2008 வாக்குல சிடி செல்வம், நீதியரசர் சிடி செல்வம் சவுக்கை பேன் பண்றாரு. என்ன காரணம்னா, சன் டிவி மகாலட்சுமிய நீங்க தரக்குறைவா பேசுறாரு. அவரும் அந்த 15 கிலோ பாடியில ஒருத்தர் இருப்பான், ஒரு ஹிந்திக்கார பையன், கிஷோர் கே சாமி. அவனுக்கு தமிழ்நாட்டு அரசியலுக்கு என்ன சம்பந்தம்? யூபிக்கு போடா டேய். இவன் இங்க பெரிய அரசியல்வாதி, சவுக்கால் வளர்க்கப்பட்டவன், சவுக்கால் பாராட்டி சீராட்டி வளர்க்கப்பட்டவன். அப்போ இவர்கள் எல்லாமே RSS முகாமில் உருவாக்கப்பட்ட நீங்க சங்கிகள்.
சவுக்கு உள்பட.
ஆமா, கலகங்கள் அடிப்பது தானே வேலை. எங்க உட்கார்ந்துட்டு? பிஜேபியில் உட்கார்ந்துட்டு. இதுதான் நிரந்தர தொழில். இதுக்காகத்தான் இவர்களை காப்பாத்தி காப்பாத்தி வெளியே கொண்டு வராங்க.
இல்ல, சவுக்கை விட மிகவும் மோசமாக பேசியிருக்காங்க ஐயா. முன்னாடி ஹெச் ராஜாவா இருக்கட்டும், எஸ்.வி. சேகரா இருக்கட்டும், பெண்களை அவதூறா பேசியிருக்காங்க. ஆனா அவங்க மீது எந்த நடவடிக்கை எடுக்கப்படாம சவுக்கு மீது இவ்வளவு வன்முறை எதுக்கு ஐயா?
அதாவது அவங்க வந்து அரசியல்வாதிங்க. எம்எல்ஏ இருந்தவர் யாரு? ஹெச் ராஜா எம்எல்ஏ, MLA.
S V. Sekar MLA.
இவர் வந்து மக்கள் பார்க்கக்கூடிய ஊடக முதலாளி, எழுத்தாளர். இவர் நீங்க ஒருதலை பட்சமா பேசுனீங்கன்னா, வன்மமா பேசுனீங்கன்னா அது வந்து ஊடகவியலாளருக்கான அடையாளம் இல்லை. என்ன அடையாளம்? அரசியல்வாதி அடையாளம். அரசியல்வாதி சொல்லி கொடுக்குறான், பேசலாம், அவ்வளவுதான் விஷயம்.
தொடர்ச்சியா சந்திப்பையா, மிக்க நன்றியா.
நன்றி, வணக்கம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து KING 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.